இன்றைக்கி கொடுவா மீன் குழம்பு வீடியோ போடுவோம், அதனால் பீஸ் போடும் போதுலேருந்து எடுப்போம்னு எடுத்திருந்தாங்க இந்த வீடியோ. ஆனால் இன்றைக்கி மதுரையிலேருந்து ஒருத்தவங்க ஃபோன் பண்ணியிருந்தாங்க, பால்மோலின் போட்ட மீனை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு. அப்போ நம்ம கொடுவா மீன் குழம்பு நிறையா வாட்டி சொல்லியிருக்கோம். அப்போ இந்த வீடியோ அப்போ நம்ம இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுவோங்கிறதுனால தான் எல்லோரும் தெரிஞ்சுக்குவாங்களேன்னு. கடை வச்சுருக்க எங்களுக்கே பால்மோலின் போட்ட மீனை கண்டுபிடிக்கிறது அவ்வளோ கஷ்டங்க. எங்களுக்கும் அந்த கார்டு கிடைக்கல, நாங்களும் தேடிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது அந்த கார்டு கிடச்சிது அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கும் ஒரே ஒரு தடவை ஒரு ஷீலா மீன் வந்ததுங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோ வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மீனை வந்து வெட்டும் போதோ எதுவுமே தெரியலைங்க. ரத்தம் வருது, ஸ்மெல்லு தெரியலை, எதுவுமே தெரியலை. நான் ஒருத்தவங்களுக்கு விற்றுட்டேன். அவங்க வாங்கிட்டு போய் சொல்கிறாங்க, இந்த மீன் ஒரு மாதிரி இருக்குது மேடம், உங்கள்கிட்ட வாங்குகிற மீன் மாதிரி இல்லைன்னு. டக்குன்னு அவங்கள அப்படியான்னு சொல்லிட்டு நான் ஒரு ஷீலாவை எடுத்துகிட்டு வந்து உடனே எடுத்துகிட்டு வந்து, எனக்கு இப்படி சொல்லிட்டாங்கன்னா உடனே எடுத்து சமைச்சிடுவேன். அந்த குழம்பு வச்சா தலைவலி வர அளவுக்கு நாத்தோங்க. நீங்கள் சொல்லுவீங்க ப்ளீச் இது பால்மோலின் போட்டால் ப்ளீச்சிங் பவுடர் நாத்தம் வரும்னு. கிடையாது, பால்மோலினுக்கு ஸ்மெல்லே கிடையாது. ப்ளீச்சிங் பவுடர் நாத்தம் எதில் வரும்னா வெலை மீன், கிளி மீன், நகரையில் வரும். ஏன்ட்டா இந்த 3 மீனும் மண்ணை தான் சாப்பிடும். இது சங்கை சாப்பிட்டுச்சுன்னா அந்த ப்ளீச்சிங் பவுட்ரு வாடை வரும். அந்த மாதிரி ஒரு 4 மீன் வாங்கும் போது ஒரு மீனில் வந்ததுன்னா அது ஒரு மீனில் அப்படியெல்லாம் வராது. போட்டால் எல்லா மீன்லேயும் தான் பால்மோலின் போடுவாங்க. அப்படிங்கும் போது நீங்கள் தயிரோ எலுமிச்சம்பழமோ ஊற்றி கழுவி நீங்கள் அந்த குழம்பு சாப்பிட்டுக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ கருவாட்டு வாடை வருது அப்படின்னா அது பழைய மீன், அது கூட உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. ஆனால் இந்த மீனோட நாத்தம் தாங்க முடியாத ஸ்மெல்லாக இருக்கும். மீன் நான் வீட்டில் எடுத்துகிட்டு வந்து வறுக்கிறேன். இது வந்து நார்மலான கொடுவா எப்படி இருக்குது பாருங்கள். இதே நான் அந்த ஷீலா மீனை வறுத்தேன். ஆக்சுவலாக இது நான் முன்னாடியே வீடியோ எடுத்துட்டேன். ஆனால் போட்டால் எல்லோரும் பயந்துருவீங்களேங்கிறதுக்காக தான் நான் போடல. பார்க்கும் போது இந்த மீன் எப்படி வெடிக்குது பாருங்கள். கலரில் மேலே வெள்ளை வெள்ளையாக பூத்துச்சு. அன்றைக்கி நாங்கள் 15 கிலோ மீனையும் தூக்கி கொட்டினோங்க. புதுசாக இது ஒரு இடத்துல எடுத்தோம், அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோங்க மீன் எடுக்கிறதையே. நம்மளுக்கும் இந்த அனுபவம் இருக்குது. இந்த மாதிரி இருந்ததுன்னா தயவு செஞ்சு சாப்பிட்றாதீங்க. பாருங்கள் எப்படி வெடிக்குதுன்னு. திருப்பும் போது மீன் உடையலை, எதுவுமே ஆகலைங்க. ஆனால் நாத்தம் இருக்குது பாருங்கள். அந்த நாத்தத்தை நீங்கள் கற்பனையே பண்ணி பார்க்க முடியாதுங்க. அன்னைக்கெல்லாம் நான் வீடை 2 வாட்டி தொடச்சிருக்கேன். கிச்சனே என்னையாச்சு பாருங்கள். அன்னைக்கு இந்த மீனை வறுக்கும் போது என் கையே கொப்புளிச்சு போயிட்டுங்க. நான் பேசாமல் இருக்கிறது உங்களுக்கு சவுண்டு ஃபுல்லாக தெரியணுமேங்கிறதுக்காக தாங்க.